நகை வாங்க இதுதான் சரியான நேரம். குறைந்தது தங்கம் விலை எவ்வளவு தெரியுமா? பட்ஜெட் காரணமாக ஆகஸ்ட் மாத தொடக்கத்திலிருந்து குறைந்து வந்த தங்கம் விலை படிப்படியாக உயர்ந்து வருகிறது. ஆகஸ்ட் மாத தொடக்கம் முதலே தங்கம் விலை ஏற்ற இறக்கத்தை சந்தித்து வருகிறது. அந்த வகையில் நேற்று ஆகஸ்ட் 13ஆம் தேதி தங்கம் விலை அதிரடியாக சவரனுக்கு ரூபாய் 760 உயர்ந்த நிலையில் இன்று கணிசமாக குறைந்துள்ளது. இந்நிலையில் இன்று ஆகஸ்ட் 14ஆம் தேதி 22 காரட் தங்கம் விலை கிராமுக்கு ரூபாய் 10 குறைந்து ரூபாய் 6555க்கும் சவரனுக்கு ரூபாய் 80 குறைந்து ரூபாய் 52,440க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோன்று 18 காரட் தங்கம் விலை கிராமுக்கு ரூபாய் 8 குறைந்து ஒரு கிராம் ரூபாய் 5370க்கும் சவரனுக்கு ரூபாய் 64 குறைந்து ஒரு சவரன் ரூபாய் 42,960க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையும் 50 காசுகள் குறைந்து ஒரு கிராம் ரூபாய் 88க்கும் ஒரு கிலோ ரூபாய் 88,000க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.